அதை நம்பி இருக்குது மண்ண தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா. தாயாரு தந்தையாரு கூறம்மா.
ஆண்டவா, அம்மா, என் தங்கச்சி பாருங்க அம்மா. வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தான். தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா. அம்மா
வாலிபத்தில் கடனை தீர்க்க தாலி ஒரு அப்ப தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா.
தங்கச்சி, வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தான். தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் நம்ம பெத்து போட்டா. நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்கு.
நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்ம சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறைக்கும் யாரோ வச்சா தென்னை அதை நம்பி இருக்குது மண்ண தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா. தாயாரு தந்தையாரு கூறம்மா.
ஆண்டவா, இறைவா, எங்களுக்கு இப்படி ஒரு சோதனை வர வேண்டுமா? இரு கண்களை தெரியாத இந்த பாவியோடு வாழ்நாள் முழுவதும் துன்பத்தை மட்டுமே அனுபவித்த என் தங்கை இன்று பைத்தியமாக அலைகின்றாளே. என் தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றவள் அவளுக்கு என்ன நடந்தது தெரியவில்லையே. இப்படி பைத்தியம். அம்மா, எங்கம்மா இருக்க? எங்கம்மா இருக்க?
ஏய்,
அம்மா, அண்ணன் பக்கத்துல வாம்மா. உனக்கு என்னம்மா நடந்தது? அம்மா, உண்மைய சொல்லுமா.
ஏய், உன்னை கற்பழிச்சது யாரு? ஏய், உன்னை கற்பழிச்சது யாரு?
என்ன அவன் தான் கெடுத்தான்.
யாரு?
மாமா மாமா.
ஐயோ,
ஆயா ஆயா
இது மாமா, இது ஆயா.
ஆயா தெரியாம.
ஐயோ, என்ன நடந்தது தெரியாமல் ஐயா
ஆடா கொலகார பாவி, இரு பார்வையும் இல்லாத நீ ஒரு பெண்ணை கெடுத்து அவளை பைத்தியமாக ஆக்கியிருக்கிறார். மன்னரிடம் சென்று உனக்கு சரியான தண்டனை.
ஏய், இவளை விடவே கூடாது.
ஐயா ஐயா ஐயா, அவ யார் தெரியுமா?
யாரது
அவ என் தங்கச்சி ஐயா, என் தங்கச்சி ஐயா.
போய் சொல்ற? தங்கையாக இருந்தா எதற்காக அவ கற்பு?
ஐயா, இரு கண்ணில் தெரியாத இந்த அண்ணனுக்கு தண்ணீர் கொண்டு வர சென்றவள் அவளுக்கு என்ன நடந்தது தெரியல ஐயா. அவ பைத்தியமாக அலைகின்றாள் ஐயா, பைத்தியமாக அலைகின்றாள் ஐயா. ஐயா, நாங்கள் இருவரும் சாதாரண ஏழை கிடையாது ஐயா. நாங்கள் இருவரும் சாதாரண ஏழையே கிடையாது
உங்களுக்கு தான் மானுங்க ஆம்பளை கிடையாது. டபிள்யூ டபிள்யூ என்ன வேலை செய்ய? ஏய்,
ஐயா. நாங்கள் இருவரும் சாதாரண ஏழை கிடையாது ஐயா.
ஏழை தானே?
ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசன் ஐயா. நான் ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசன்.
என்ன, ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசரா?
ஆமா ஐயா.
ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசர் இந்த காட்டிலே அனாதையாக நீங்கள் திரிந்து வர காரணம்
ஐயா, என்னையா செய்வது? விதி என்னுடைய வாழ்க்கையில் விளையாடி விட்டது ஐயா. என்னுடைய வாழ்க்கையில் விளையாடி விட்டது.
என்னென்ன போய் எல்லாத்தையும் போய்
என்னுடைய நாடு எப்படிப்பட்ட நாடு தெரியுமா? சத்திய நீதி தவறாது ஆட்சி செய்தவர் சத்தியபுரி நாடு ஐயா, என்னுடைய நாடு.
என்ன, சத்தியமே ஜெயம் என்று வாழ்ந்தவர் உன் தந்தை சத்தியசீலன்.
ஆமா ஐயா, சத்தியபுரி நாடு.
சத்தியபுரி நாடா?
அந்த சத்தியபுரி நாட்டில் சத்தியசீல மன்னனுக்கும் சத்தியவதி அம்மையாருக்கும் 3 செல்வங்கள் பிறந்தோம் ஐயா.
மூன்று செல்வங்கள்.
2 ஆண் செல்வம், ஒரு பெண் செல்வம் ஐயா.
உட்காரு உட்காரு.
ஐயா,
வேஷம் தானே அவனுக்கு பொருத்தமா இருக்குது.
சத்தியசீல மன்னனுக்கும் சத்தியவதி அம்மையாருக்கும் மூத்தவருடைய அண்ணன் பெயரோ மாறன், இளையவன் என்னுடைய பெயரோ முத்து.
முத்து.
என்னுடைய ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை முத்தழகி ஐயா, முத்தழகி ஐயா.
ஒரு நாட்டு இளவரசி முத்தழகியா?
என் தங்கச்சி ஒரு நாட்டின் இளவரசி ஐயா.
போய் சொல்றேன் தாத்தா.
கோட்டையில குதூகலமா வாழ வேண்டிய என் தங்கச்சி இப்படி அனாதையாக நடு வீதிக்கு பிச்சை எடுக்க நிலைக்கு வந்து விட்டோம் ஐயா. பிச்சை எடுக்க நிலைக்கு வந்து விட்டோம் ஐயா.
அருமை தங்கை முத்தழகி.
ஆமையா.
இரு பார்வையும் போயிருக்கிறது.
உண்மைதான் ஐயா.
நாட்டிலே இருக்க வேண்டிய நீங்கள் இந்த கானகத்துக்கு வர காரணம்?
ஐயா, என்னுடைய வாழ்க்கை வரலாறை கூறிக்கொண்டே செல்கிறோம் ஐயா. சத்தியபுரி நாட்டில் சத்தியசீல மன்னனுக்கும் சத்தியவதி அம்மையாருக்கும் முத்தான மூன்று செல்வங்கள் பிறந்து அந்த சத்தியபுரி நாட்டில் சீரும் சிறப்புடன் வாழ்ந்து கொண்டு வந்த அன்று.